Hello friends, welcome to Jayam Life. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த வெயிலில் அதிகமாக ரோஜா செடிக்கு வரக்கூடிய நோய் தாக்குதல் என்னென்னா, இந்த மாதிரி இலை சுருட்டல், மூட்டு கருகி அப்படியே கொட்டிடும். அந்த மாதிரி நோய் தான் அதிகமாக தாக்கும். வெயிலில் இலையெல்லாம் காஞ்சி போயிருக்கும். அதனால் நான் ஒரு சூப்பரான டிப்ஸ் உங்களுக்கு சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த டிப்ஸ் மட்டும் இல்லாமல் லாஸ்ட்டில் இன்னொரு டிப்ஸும் சொல்லலான்னு இருக்கேன். இதுவரையிலும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நான் அதுக்காக என்ன பண்ணியிருக்கேன்னா, கஞ்சி தண்ணி ஆல்ரெடி நான் கஞ்சி தண்ணி வச்சு உங்களுக்கு இன்னொரு ஃபெர்டிலைசர் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதை ஐ பட்டனில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. லெமன் இது ரெண்டுத்தையும் வந்து, அதாவது கஞ்சி வடித்த தண்ணியை நல்லா சூடாக இருக்கும் போதே நம்ம இந்த மாதிரி லெமன் தோல் போட்டால் போதும். போட்டு நல்லா மூடி போட்டு வச்சுடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு 24 மணி நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். அப்போ பார்க்கும்போது இந்த தோல் கலர் எல்லாமே மாறி இருக்கும். லைட்டாக புளிச்ச மாதிரியும் இருக்கும் தண்ணி. அதை வந்து அப்படியே வடிகட்டி எடுத்துக்கோங்க. வடிகட்டி எடுக்கும் போது, அதாவது 1 லிட்ரு உங்களுக்கு தண்ணி கிடச்சிதுன்னா அதோட இன்னொரு லிட்ரு தண்ணி விட்டுக்கோங்க. நாம் அப்படியே விடும்போது என்ன ஆகும்னா, ரோஜா செடிலாம் ரொம்ப வெள்ளை வெள்ளையாக ஆகிடும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்காக நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்ந்து மிக்ஸ் பண்ணி ஸ்ப்ரே பாட்டிலில் வச்சு ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. நம்ம கையிலையும் தெளிக்கலாம். கையில் தெளிக்கிறதால என்ன ஆகும்னா, மேலே மட்டும்தான் படும், இலைக்கு அடியில் அந்த மாதிரிலாம் படாது. அதுக்காக ஸ்ப்ரே பாட்டில் யூஸ் பண்ணி நல்லா ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. இந்த ஃபெர்டிலைசர் வந்து நீங்கள் எல்லா செடிக்குமே கொடுங்க. அதாவது இலை சுருட்டல் உள்ள செடிங்களுக்கு, அதாவது அதிகமாக வந்து மிளகாய் செடி, தக்காளி செடி, அந்த மாதிரி செடிகளில் இலை சுருட்டல் அதிகமாக வரும். அந்த செடிக்கும் நீங்கள் இதை யூஸ் பண்ணுங்கள். நம்ம வந்து இதை புளிக்க வச்சு கொடுக்கறதால இதில் வந்து அந்த பாக்டீரியா, அதாவது நல்ல பாக்டீரியா உருவாகி அந்த பூச்சி கொல்றதுக்கான ஒரு தன்மை வந்துடும். அது மட்டும் இல்லாமல் நம்ம எலுமிச்சம்பழம் போடுறதால அதில் இருக்க சிட்ரிக் அமிலம், இது ரெண்டும் சேர்ந்து பூச்சியை உடனே விரட்டும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து செம்பருத்தி செடியில் இருக்க வெள்ளை பூச்சிக்கும் இதை யூஸ் பண்ணலாம். நான் அரிசியில் எந்த அளவுக்கு, அதாவது சாதம் வடித்த தண்ணியில் எந்த அளவுக்கு நன்மைகள் இருக்குதுன்னு சொல்லியிருக்கேன் போன வீடியோவிலே. அந்த வீடியோவும் போய் பார்த்துக்கோங்க. இந்த வெள்ளை பூச்சிகள் இருக்க இடத்துல நம்ம அப்படியே ஸ்ப்ரே பண்ணி விடாமல் முடிஞ்ச அளவுக்கு இதை தொடச்சி விட்டுருங்க. தொடச்சி விட்டதுக்கப்புறம் ஸ்ப்ரே பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த ப்ராப்ளமும் சரியாகும். இதை வந்து மாதத்துக்கு 2 டைம் கொடுங்க. அதாவது 15 நாளைக்கு ஒரு முறை கொடுங்க. நான் வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொன்னேன் இல்லையா, இன்னொரு ஃபெர்டிலைசர் பற்றி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அது என்னென்னா, ஒன்றும் இல்லை, நம்ம இப்போ வடிகட்டி எடுத்திருப்போம். அதில் வந்து இந்த எலுமிச்சம்பழம் இருக்கும். அதை நம்ம வீணாக்காமல் பழைய சாதத்தை வச்சு இதே மாதிரி ஒரு 2-3 நாள் அதிலே நல்லா ஊறட்டும். நல்லா புளிச்சதுக்கப்புறம் இதையும் நீங்கள் 15 நாளுக்கு ஒரு முறை கொடுங்க. அதிலிருந்து வடிகட்டின சாதம் இருக்கும் இல்லைங்களா, அதையும் நீங்கள் வீண் பண்ணாதீங்க. செடியை சுற்றி லைட்டாக மண் எடுத்துகிட்டு அதுக்கு அடியில் வந்து இந்த சாதத்தை போட்டு விட்டுருங்க. ஒரு கையளவு கையளவு போட்டு மண் போட்டு மூடிடுங்க. இன்னும் கொஞ்சம் எஃபெக்டாக இருக்கும். அது ஒரு ஊட்டச்சத்து கிடைச்ச மாதிரி இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். Thank you.